ஒரு மனுஷனுக்குள்ள எப்போ பரிசுத்த ஆவி வரும்? எபேசியர் 1:13. எபேசியர் 1:13 எடுங்க பார்க்கலாம். எபேசியர் 1:13 என்ன சொல்லியிருக்குன்னா, உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை விசுவாசிக்கும் போது
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர்
பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
அவருக்கு பரிசுத்த ஆவியானவரால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். இப்போ பரிசுத்த ஆவியான ஆண்டவர் உனக்குள்ள சீல் பண்ணிடுறார். என்ன பண்றாரு? உனக்குள்ள உன்னை சீல் பண்ணிடுறாரு. உன்னை எப்படி தெரியுமா? You this எப்படி சொல்றது, பீட்டர் பிலாங்ஸ் டு மீ அப்படி சொல்லி சீல் குத்திடுவார். அவ்வளோதான். அது யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த பரிசுத்த ஆவி எப்போ உனக்குள்ள வரும்னா, பரிசுத்த ஆவினா ஹோலி ஸ்பிரிட், அதாவது தவறு இல்லாத சுத்தமான பரிசுத்தம்னாலே உங்களுக்கு புரியும். அதில் என்ன இல்லை, சின்னதாக ஒரு அழுக்கு, சின்னதாக ஒரு அசுத்தங்கள் எதுவுமே இல்லாமல் பரிசுத்தமாக இருக்கிற ஒரு ஆவி. நான் சொல்றது புரியுதா? அது கடவுளுடைய ஆவி. இது எப்போ ஒரு மனுஷனுக்குள்ள வரும்னு சொன்னால், ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை விசுவாசிக்கும் போது. நீங்கள் எப்போ ஆண்டவருடைய வசனத்தை, இப்போ நான் சொல்லுகிற வசனத்தெல்லாம் எப்போ நீங்கள் விசுவாசிக்கிறீங்களோ, இப்படியா பைபிள் இப்படி எழுதப்பட்டிருக்கா, இயேசுதானா, இயேசுதான் வார்த்தையா, இயேசுதான் வசனமா, அந்த இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி எப்போ நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களோ, இயேசு கிறிஸ்துவை எப்போ நீங்கள் விசுவாசிக்கிறீங்களோ, அப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன கொடுக்கிறாரு? வாக்குதத்தம் பண்ணப்பட்ட, ப்ராமிஸ் பண்ணப்பட்ட, உனக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணப்பட்ட, ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு. நீ என்னை விசுவாசிச்சினா உன்னை நான் என்ன பண்ணுவேன்? ஹோலி ஸ்பிரிட்னால சீல் பண்ணிடுவேன். வாக்குதத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால நான் உன்னை முத்தரித்து விடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒவ்வொரு மனுஷனும் எப்பெல்லாம் சத்திய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு விசுவாசிக்கிறானோ அப்பொழுது இந்த வாக்குதத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வந்துடுறார். இப்போ ஏசப்பாவை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தூக்குங்க பார்க்கலாம். ஏசப்பாவை நான் விசுவாசிக்கிறேன், ஒரு சின்ன டவுட்டு கூட எனக்கு இல்லை. ஏசப்பா எனக்காக தான் மரிச்சாரு, அவர் உண்மையுள்ள தேவன், அவர் எனக்காக ரத்தம் சிந்தினார், அவர் எனக்காக மரிச்சார்னு சொல்லி விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்குள்ள நீங்க வேணான்னு சொன்னா கூட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? அவருக்குள் பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் அவருக்குள் முத்தரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்க உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்? இப்போ உன்னை